ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அவரைக்காய். பாருங்கள், கிராமத்தில் வந்து அவரை செடி தான். பாருங்கள், ஃபுல்லாக பிஞ்சு காய் பூ எல்லாமே இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இதுக்கு எந்த உரம் ஊரியா இல்லை, எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தும் அடிக்க மாட்டோம். அப்படியே லைவாக ஃப்ரெஷ்ஷாக வரும் பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரே ஒரு செடி தான், எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குதோ கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து அவரைக்காய் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், பார்சல் அனுப்பிச்சி விட்றோம். பாருங்கள், அப்படியே எப்படி இருக்குது கொத்து கொத்தா. பிடிச்சிருந்தா அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க.